பாம்பை நெருங்காதே. பாழிகளும் பாம்புகளும் இருக்கும் ஒரு பழைய வீட்டில் குடியிருந்தால் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருப்போமோ அப்படியே வாழ்க்கையில் காமமும் லோபமுமாகிய விஷப் பொருள்களைப் பற்றி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பாழியில் ஒடுங்கியிருந்து திடீரென்று கடித்துக் கொல்லும் நாகப்பாம்பைப் போலவே பண ஆசையும் காமத்தின் வேகமும் எதிர்பாராத முறையில் மனிதனைப் பிடித்து வீழ்த்திவிடும். ஞானிகளாயினும் சர்வதா ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இடைவிடாமல் ஆண்டவன் நினைவை மனத்தில் நிறுத்தி வைக்க வேண்டும். சர்ப்பத்தைக் கண்டால் பழைய நாட்களில் கிராம வழக்கம், அம்மா தேவி, வாலைக் காட்டிச் செல், படத்தைத் தூக்காமல் போய்விடு என்று ஒரு மந்திரத்தைச் சொல்வார்கள். பாம்பும் போய்விடும். காம விருப்பத்தை நாகப்பாம்பாகவே கருத வேண்டும். அதனுடன் விளையாடல் ஆகாது. அதனின்று தூர நிற்பதே விவேகம். நான் விவேகன், ஏன் பயப்பட வேண்டும், இதிலென்ன கேடு வரும், இவ்வளவோடு நிற்பேன், அதற்கு மேல் போகமாட்டேன் என்றெல்லாம் எண்ணுவது அவிவேகம். பாம்பை நெருங்கினால் நிச்சயமாகக் கடித்துவிடும். தூய மனத்துக்கு சக்தி உண்டுதான். அது அபாயங்களைத் தாண்டித் தன்னைக் காப்பாற்றிக் கொள்ளும், வலையில் சிக்காது. ஆயினும் யாராயினும் நீண்ட காலம் விஷப்பரீட்சை செய்தல் தவறாகும். நல்ல விவேகியின் உள்ளமும் சில சமயம் தடுமாறிப் போகும். காமப் பொருள்களினின்று ஜாக்கிரதையாக தூர நிற்பதே விவேகம். அவ்வாறின்றி பரீட்சை செய்து பார்க்கலாம் என்று நெருங்கி ஒருவன் படிப்படியாக விட்டுக் கொடுத்துக் கொண்டு போய் அபாயத்தின் அருகிலேயே நின்றானானால் நிச்சயமாகக் கெட்டுப் போவான்.